அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது, மேலும் இந்த நாட்களில் நீங்கள் எந்த விஷயத்தெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப பிடிக்கும்னா நமச்சிவாய போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில இருக்கிறாரு. மேலும் மீன ராசியில இருக்கும் செவ்வாய் 1ஆம் தேதியன்று ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செஞ்சுட்டாரு. புதன் ரிஷப ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாருங்க. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசியில அமர்ந்திருக்கிறாருங்க. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இந்த 4 ராசிக்காரர்களும் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும், குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து இந்த பதிவுல எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் கும்பராசிக்கார நேயர்கள். மேலும் உங்களுக்கு சூரியன் 4ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல, இந்த நிலை உங்களுக்கு இந்த வாரத்துல ஏற்படுங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம், ரெண்டனா கடைசியில துந்தனா என்று பாட்டு பாடுகின்ற மனநிலைக்கு கடன் பிரச்சனைகள் கொண்டு வந்து சேர்ந்துவிடும். இருப்பினும் தொழில்துறையில அதிக ஏமாற்றம் எதுவும் இருக்காதுங்க. வியாபாரத்துல வருமானமானது பன்மடங்கு பெருகிதான் காணப்படும். செவ்வாய் 3 மற்றும் 4ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. அதனால வெளியூர்ல இருந்து நல்ல செய்தி வந்து சேரப்போகுது. ஆன்லைன் வர்த்தகங்கள்ல அதிக முதலீடு செய்யக்கூடாதுங்க. பங்கு பரிவர்த்தனைகள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். புதன் 4ஆம் வீட்டில் இருப்பதால ரியல் எஸ்டேட் தொழில் சூடுபிடிக்க போகுது. தந்தையார் வகையில மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். தாயார் வழியில இருந்து பண வரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பாங்க. அரசு ஊழியர்கள் பணியில் அதிக அக்கறை காட்டுவாங்க. கலைத்துறையினர் மிகவும் சிரமப்பட்டு வருகின்ற வாய்ப்பை தக்க வைத்து கொள்ள வேண்டுங்க. அரசு துறையில கான்ட்ராக்ட் எடுத்திருந்தவர்கள் அதிக அலைச்சலை சந்திப்பாங்க. குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுடைய வாக்குக்கு என்று தனி மரியாதையே இருக்குதுங்க. நண்பரின் வீட்டில் உள்ள சிக்கலான பிரச்சனையை பேசி தீர்க்க போறீங்க. பணவரவு உங்களுக்கு தாராளமாகவே இருக்கும். சனி 1ஆம் இடத்தில் இருக்கிறாரு. இதனால அடுத்தவர்களின் ஆசை வார்த்தைகளை நீங்க நம்ப கூடாதுங்க. அதிக வருமானம் கிடைக்கும் என்று தெரியாத தொழில நீங்க முதலீடும் செய்யக்கூடாது. ராகு 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால எல்லாம் தெரிந்த மாதிரி பேசி குடும்ப நிம்மதியை குலைத்து விடாதீங்க. கேது 8ஆம் இடத்தில் இருப்பதனால திடீர் வெளியூர் பயணங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை கூட ஏற்படலாங்க. கும்ப ராசி நேயர்களுக்கு மனதில் நேர்மையான எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களை பெரிய அளவில் உயர்த்தக்கூடியதாக இருக்கும். நண்பர்களிடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். வாழ்க்கை தரம் வெகுவாக உயர்ந்து காணப்படுங்க. மனசங்கடம் வராமல் தடுக்க தினமும் தியானம் செய்ய வேண்டும். பயணங்கள்ல கவனம் தேவைப்படுது. பெற்றோர்களின் ஆலோசனை உங்களுக்கு உதவியாகவே இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிகப்படியான ஆதாயமும் உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் சற்று சிரமப்பட்டே முடிக்க வேண்டியதும் இருக்குங்க. பொருளாதார வளமும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யமானது அதிகரித்து காணப்படும். உறவினர்களால் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கு வந்துவிடும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறப் போகுது. மனோபலமானது அதிகரித்து காணப்படும். வாகனம் ஓட்டும் போது கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நீங்க வாகனம் ஓட்ட வேண்டும். புது வாகனம் யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. பொறுமையுடனும் கவனமுடனும் செயல்பட்டால் மட்டுமே தேவையற்ற பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். உத்தியோகத்துல இருந்த தடைகளும் நீங்கிவிடும். தொழில் வியாபாரம் மேன்மையடைய போகுது. பரிகாரமாக ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கி வழிபடலாங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல பணவரவானது மிகவும் திருப்தி தருவதாகவே அமைந்திருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாக போகுது. உடன் பிறந்தவர்களின் வருகை மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாகவே அமையுங்க. தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலையும் கனிந்து வரப்போகுது. சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு சென்று தரிசிக்கும் வாய்ப்புகளும் இருக்குது. அலுவலகத்துல தங்களுடைய பணிகள்ல மட்டுமே நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை நீங்க கடைபிடிக்க வேண்டும். வியாபாரத்துல கடுமையாக உழைத்தால் மட்டுமே விற்பனையை நீங்க அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளுடன் நீங்க இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டுங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகளை சமாளிப்பதில் சிரமமும் ஏற்படலாம். வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் 6 மற்றும் 8. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6 மற்றும் 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை சிவபெருமான் படத்தின் முன்பு சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் பனி போல விலகிவிடுங்க. அந்த பாடல் என்னவென்றால், நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பன்சை கோல காவுலான் கழலால் மொய்த்த பாதம் கைகளால் தொழலார் பக்கம் துயரம் இல்லையே என்ற பாடலை தினமும் பூஜை அறையில 3 முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுது. புதிய விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். அரசு பணியாளர்கள், அதிகாரிகள் உதவியால் உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். சுப செய்திகள் வந்து காதுகளில் தேனை பாய்ச்ச போகுதுங்க. புதிய கொள்முதல்களால் வியாபாரம் பெருகி உங்களுக்கு லாபமானது பன்மடங்கு அதிகரித்தே காணப்படும். மேலும் நீங்கள் தொட்டது அனைத்துமே துலங்க போகுது. பொழுதுபோக்கு செலவுகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்காதுங்க. சிலருக்கு புது தெம்பு உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். புதிய கடன்களை அடைக்க சேமிப்புகளில் இருக்கும் பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். அடுத்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கெட்டி மேளம் கொட்டும் நேரமாதலால் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணத்துக்கான காலம் வந்து கனிய போகுதுங்க. பல வகையான உயர் ரக வாகன வசதிகளும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. கணவன் மனைவி இடையே மிகுந்த ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமானது அதிகரித்து காணப்படும். கடமை உணர்வு மிக்க அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகளும் கிடைக்கப் போகுதுங்க. தேவையற்ற அலைச்சல் தரும் பயணங்களால் தேக்கம் குறைய போகுது. மேலும் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படுதுங்க. அலங்கார பொருட்கள் மற்றும் வாசனை திரவிய வியாபாரங்களில் அதிக லாபம் காணலாம். நன்கு ஆராய்ந்து ஈடுபட்டால் மட்டுமே பங்கு சந்தையில ஓரளவு இழப்பை நீங்க தவிர்க்க முடியும். அடுத்து பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகளும் உங்களுக்கு வெகு விரைவில் வந்து சேரப்போகுது. குடும்ப நிகழ்வுகள் கணவன் மனைவிக்குள் மகிழ்ச்சி தருவனவாய் இருக்க போகுதுங்க. மனைவி சொல் கேட்டு கணவர் நடப்பாங்க. குழந்தைகளின் சுக வாழ்வுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. சொல்வாக்கால் செல்வாக்கு பெற போறீங்க. பள்ளிக்கான செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். ஆடம்பர செலவுகள் அதிகமாவதின் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்குங்க. வியாபாரிகளுக்கு அவர்கள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்களும் சிரமமின்றி கிடைக்க போகுது. பணியில உங்களுக்கு முழு கவனமும் நீங்க செலுத்த வேண்டுங்க.
மேலும் கும்பராசிக்காரங்களுக்கு அலைச்சல் தரும் பயணங்களால் உங்களுடைய தேகமானது பாதிக்கப்படும் என்பதால உங்களுடைய தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. இதுவரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, இந்த 7 நாட்களில் நீங்கள் எந்த எந்த விஷயத்தெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.